அனைவருக்கும் வணக்கம். நான் தமிழ்நாடு வணிகர் சங்க பேரவையின் மாநில தலைவர் டைமண்ட் ராஜா வெள்ளையன். இங்கே இப்போது மே 5 வணிகர் தினத்துக்கான இந்த கால்கோள் நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியிலே எங்களது மாநில பொதுச் செயலாளர் ராகவேந்திரா மணி அவர்களும் எங்களது மாநில பொருளாளர் அண்ணன் ஹரிகிருஷ்ணன் அவர்களும் மற்றும் இந்த அமைப்பினுடைய அமைப்பாளர் அண்ணன் மூத்த நிர்வாகி அண்ணன் பாலகிருஷ்ணன் அவர்களும் இந்த அமைப்பினுடைய அவைத்தலைவராக இருந்து எனது தந்தையோடு பணியாற்றிய அண்ணன் கே. தேவராஜ் அவர்களும் மற்றும் மாவட்ட தலைவர்கள், மாநில நிர்வாகிகள், கிளைச்சங்க நிர்வாகிகள் என்று 500 பேருக்கு மேற்பட்ட வருகின்ற மே 5 வணிகர் தினம் வணிகம் காக்கும் வெள்ளையன் இளைய தலைமுறை எழுச்சி மாநாடு என்று பெயரிடப்பட்டுள்ளது. இந்த மாநாட்டிற்கு தமிழகம் உள்ள அனைத்து வணிகர்களும் எப்படி எங்களது மறைந்த சுதேசி நாயகன் அவர்களுக்கு பாகுபாடின்றி அஞ்சலி செலுத்தினார்களோ அதே போன்று வெள்ளையன் அமைப்பு என்றால் அது தமிழ்நாடு வணிகர் சங்க பேரவைதான் என்று அனைத்து வணிக பெருமக்களும் பொதுமக்களும் கிளைச்சங்க நிர்வாகிகளும் எந்த விதமான பாகுபாடுமின்றி இந்த வணிகம் காக்கும் வெள்ளையன் இளைய தலைமுறை எழுச்சி மாநாட்டிற்கு வருகை தந்து சிறப்பித்து தருமாறு கேட்டுக்கொள்கிறோம். இந்த மாநாடு சென்னையிலே பூந்தமல்லி நெடுஞ்சாலையில் உள்ள பச்சையப்பன் கல்லூரி எதிரே அமைந்துள்ள சென்ட் ஜார்ஜ் ஆங்கிலோ பள்ளியில் இந்த விங்ஸ் அரங்கத்தில் நடைபெறுவதால் வருகின்ற அத்தனை வணிகர்களுக்கும் இங்கே மதிய உணவு, காலை சிற்றுண்டி என்று சிறப்பாக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. ஆகவே அனைத்து மக்களும் எந்த விதமான பாகுபாடுமின்றி மறைந்த எங்களது தலைவர் அவர்களுக்கு அஞ்சலி செலுத்தும் வகையிலே இந்த மாநாடு அமைய வேண்டும். அதே போன்று மறைந்த எங்களது தலைவர் அவர்களுக்கு இந்த மாநாடு வெற்றி மாநாடாக அமைத்து நாம் அனைவரும் ஒற்றுமையாக இருக்கிறோம் என்று அவருக்கு இந்த நேரத்தில் நாம் காட்ட வேண்டும் என்று இந்த நேரத்திலே உங்கள் அனைவரையும் பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.